அனைவருக்கும் வணக்கம் ஏன் நாம் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை அறிவியல் ரீதியாகவும் இறை ரீதியாகவும் பார்ப்போம் பூமியின் காந்த அலைகள் அதிகம் வீசப்படும் இடங்களில்தான் கோயில்கள் இருக்கும் சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகம் கொண்டிருக்கும் இது நார்த் போல் சவுத் போல் ட்ரஸ்ட் வகை ஆகும் கர்ப்ப கிரகம் அல்லது மூலஸ்தானம் என்று அழைக்கப்படும் மூலவர் சிலை தான் இந்த மைய பகுதியில் இந்த இடம்தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே காந்த மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம் காணப்படும் இடம் ஆகும் இந்த கர்ப்ப கிரகத்தின் கீழே சில செப்பு தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும் அதுதான் கீழே இருக்கும் அந்த எனர்ஜியை அப்படி பன்மடங்காக்கி வெளிக்கொணரும் அதுபோக எல்லா மூலஸ்தானமும் மூன்று பக்கமும் மூடி வாசல் மட்டும்தான் திறந்திருக்கும் அளவுக்கு கதவுகள் இருக்கும் இது அந்த எனர்ஜியை வெளியேற செய்யாமல் ஒரு வழியாக அதுவும் வாசலில் இடது மற்றும் வலதுபுறத்தில் இருந்து இறைவனை வணங்குபவர்களுக்கு இந்த எனர்ஜி கிடைக்க செய்யப்பட்டது ஆகும் கோயிலின் பிரகாரத்தை இடமிருந்து வலமாய் சுற்றி வர காரணம் எனர்ஜியின் சுற்றுப்பாதை இதுதான் அதனால்தான் மூலஸ்தானத்தை சுற்றும் போது அப்படியே எனர்ஜி சுற்றுப்பாதை கூட நாமம் சேர்ந்து சுற்ற அந்த எனர்ஜி அப்படியே உங்கள் உடம்பில் வந்து சேரும் இந்த எனர்ஜி நமது உடம்பிற்கும் மனதிற்கும் மூளைக்கும் தேவையான ஒரு பாசிட்டிவ் காஸ்மிக் எனர்ஜி ஆகும் மூலஸ்தானத்தில் ஒரு விளக்கு கண்டிப்பாய் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கும் அதுபோக அந்த விக்கிரகத்திற்கு பின் ஒரு விளக்கு இருக்கும் அதை சுற்றி கண்ணாடி ஒன்று இருக்கும் அது அந்த எனர்ஜியை அப்படியே பவுன்ஸ் செய்யும் ஒரு டெக்னிக்கல் செயல்தான் அது போக மந்திரம் சொல்லும் போதும் மணி அடிக்கும் போதும் அங்கே செய்யப்படும் அபிஷேகம் அந்த எனர்ஜியை மென்மேலும் கூட்டி ஒரு கலவையாய் கொண்டு வரும் ஒரு அபரிமிதமான எனர்ஜி ஃபேக்டரி தான் மூலஸ்தானம் என்பது பூக்கள் கற்பூரம் துளசி குங்குமப்பூ கிராம்பு இதை சேர்த்து அங்கு காப்பர் செம்பில் வைக்கப்பட்டு கொடுக்கும் தீர்த்தம் ஒரு ஆன்டிபயாட்டிக் இதை மூன்று தடவை கொடுக்கும் காரணம் ஒன்று உங்கள் தலையில் தெளித்து இந்த உடம்பை புண்ணியமாக்க மீதி இரண்டு சொட்டு உங்கள் உடம்பை பரிசுத்தமாக்க இந்த தீர்த்தம் வாய்நாற்றம் பல் சுத்தம் மற்றும் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு அபரிமிதமான கலவை கோயிலுக்கு முன்பெல்லாம் தினமும் சென்று வந்த மானிடர்களுக்கு எந்தவித நோயும் அண்டியதில்லை என்பதற்கு இதுதான் காரணம் கோயிலுக்கு மேல் சட்டை அணிந்து வர வேண்டாம் என சில கோயில்களில் கூறுவதற்கும் இதுதான் முக்கிய காரணம் அந்த எனர்ஜி அப்படியே மார்பு கூட்டின் வழியே புகுந்து உங்கள் உடம்பில் சேரும் என்பது ஐதீகம் பெண்களுக்கு தாலி அணியும் காரணமும் இதுதான் நிறைய பெண்களுக்கு ஆண்களைப் போன்று இதய நோய் வராமல் இருக்கும் காரணம் இந்த மெட்டல் இதயத்தின் வெளியே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி உள்ளே உள்ள கொழுப்பை கூட கரைக்கும் சக்தி இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல் பல மைல் தூரத்திலிருந்து பயணம் செய்திருப்பினும் மூலவரின் தரிசனம் கிட்டும் போது அந்த சில நொடிகளில் அந்த உடம்பில் ஏற்படும் ஒரு மென்மையான சிறப்பும் ஒருவித நிம்மதியும் ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் கோயிலின் மூலஸ்தானம் மற்றும் அதில் உள்ள எனர்ஜி கோயிலின் கொடிமரத்திற்கும் மூலஸ்தானத்திற்கும் ஒரு நேரடி வயர்லெஸ் தொடர்பு உண்டு கோயில் மேலிருக்கும் கலசம் சில சமயம் இருடியமாக மாற இதுதான் காரணம் கீழிருந்து கிளம்பு மேக்னெட்டிக் வேவ்ஸ் மற்றும் இடியின் தாக்கம் தான் ஒரு சாதாரண கலசத்தையும் இருடியமாக மாற்றும் திறன் படைத்தது அதுபோக பெரும்பாலும் கோயில் இடி தாக்கும் அபாயம் இல்லாமல் போன காரணம் கோயில் கோபுரத்தில் உள்ள இந்த கலசங்கள் ஒரு சிறந்த மின்கடத்தி ஆகும் நல்ல மானிடர் இருவேளை கோயிலுக்கு சென்று வந்தான் மனிதனின் உடல் மட்டுமல்ல அவனின் மனதும் மூளையும் சுத்தமாகும் இவ்வளவு புனிதத்துவம் வாய்ந்த கோயில்களுக்கு குடும்பத்துடன் சென்று வர பழகுவோம் மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்